ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூபிலி ஆண்டு பிறப்பு விழாவை கொண்டாடும் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வார்த்தை மனுவுருவாகி நம்மிடையே குடிகொண்ட மாபெரும் மறை நிகழ்வை கொண்டாடும் இந்நாளில் பாலக இயேசுவின் அருளும் ஆசீரும் என்றும் உங்களுடன் இருக்க விரும்புகின்றேன். கிறிஸ்து பிறப்பு விழா கடவுள் தன்னை எமக்கு கொடையாக தந்த மாபெரும் பகிர்வின் விழா. காரிருள் சூழ்ந்த மனுக்குலத்தை ஒளியின் பாதையில் நடத்தி செல்ல ஏழ்மையின் கோலம் பூண்ட இறைவன் தன்னை தாழ்த்தி பேரிடர் மத்தியில் மனுரு எடுத்த விழா. இவ்விழாவை கொண்டாடும் எமக்கு இலங்கை தேசத்தில் அண்மையில் நடைபெற்ற இயற்கை அனர்த்தம் பெரும் துன்பியல் அனுபவத்தை தந்தாலும் மனுவுருவேற்பின் மறைபொருளையும் பகிர்தலினால் பிறக்கும் பெரும் மகிழ்ச்சியையும் அதிகமாக உணர்ந்து கொள்ளும் வாய்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இயற்கை பேரிடரில் கொல்லப்பட்டவர்கள், காணாமல் போனவர்கள், அங்கவீனமானவர்கள், வீடிழந்தோர், சொத்திழந்தோர் என துன்ப பட்டியல் நீண்டு செல்லும் இந்நாட்களில் கிறிஸ்து பிறப்பு கடவுள் நம்முடன் இருக்கின்றார் என்ற உண்மையை வலியுறுத்தி இறை பலத்தோடு துன்பங்களை தாண்டி செல்ல நம்பிக்கை தருகின்றது. பேரிடர், அதனால் ஏற்படும் துன்பங்கள், வலிகள், இழப்புகள், இடப்பெயர்வுகள் போன்றவை தமிழ் மக்களுக்கு புதியவை அல்ல. கடந்த காலங்களில் இவைகள் எல்லாவற்றையும் தமிழ் மக்கள் தமது வாழ்வியலுக்குள் கரைத்து கொண்டவர்கள். அதனால்தான் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களின் வலிகளை உடனடியாக உணர்ந்து கொண்டு தன்னார்வ தொண்டார்களாக உதவிக்கரம் நீட்டி விரைந்து செயல்பட்டார்கள். பேரிடர் காலத்தில் மக்கள் ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொண்டு தங்களிடமுள்ளதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்ட விதம், குறிப்பாக யாழ் மறை மாவட்ட குருக்கள், துறவிகள், இறை மக்களின் இப்பணி இறை பிரசன்னத்துடன் இணைந்த மனிதநேயத்தின் உயர் வெளிப்பாடாக அமைந்துள்ளது. இதனையே கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு உணர்த்துகின்றது. இப்பணியில் இணைந்து கொண்ட அனைவரும் இவ்விடத்தில் சிறப்பாக நினைவு கூறப்பட வேண்டியவர்கள்.
இலங்கை நாடு சிங்கள பௌத்த பேரினவாதம், உள்நாட்டு யுத்தம், பொருளாதார சிக்கல், ஆட்சி மாற்றம், இயற்கை பேரிடர், பூகோள அரசியல் மாற்றத்தால் ஏற்படும் சர்வதேச தலையீடு போன்றவற்றை ஊடறுத்து நகர்ந்து கொண்டிருக்கும் சூழலில் தமிழ் மக்களுக்கான நிரந்தர தீர்வை பெற்றுக்கொள்வதில் உள்ள காலதாமதம் தமிழ் மக்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுப்பதையும் இவ்விடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். பேரிடரில் வெளிப்பட்ட மனிதநேயம் இலங்கை நாட்டில் நிரந்தரமாக குடியிருக்க தற்போதைய அரசு விரைந்து செயல்பட்டு இனப்பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும். வன்முறை தவிர்ந்து சரியான புரிதலோடு அகிம்சை வழியில் பாலக இயேசு கொணர்ந்த நிரந்தர அமைதியை ஏற்படுத்த அனைவரும் ஒன்றிணைவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து யூபிலி ஆண்டில் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக ஒன்றிணைந்து பயணிக்க தீர்க்கமான முடிவெடுத்து நாம் நம் பயணத்தில் அன்னமரியாளையும் தந்தை சூசையையும் வழித்துணையாக இணைத்து கொண்டு பயணிப்போம். பேரிடரின் மத்தியில் மீட்பர் உலகில் பிறக்க வழியமைத்த இவர்கள் நம் குடும்பங்களிலும் சமூகங்களிலும் நம் நாட்டிலும் நல்லவை நடக்க வழி அமைத்து தருவார்கள். பெத்லகேமிலே பிறந்த அமைதியின் அரசர் குழந்தை இயேசு நமது நாட்டை ஆசீர்வதிப்பாராக. புனிதமும் நம்பிக்கையும் உள்ள கிறிஸ்மஸ் விழா நம்மை அன்பிலும் ஒற்றுமையிலும் தாராள பகிர்விலும் வளரச் செய்யட்டும். மீண்டும் ஒரு தடவை உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். நன்றி.